இந்தா காட்டுங்க,
ஆமாம், இது வேலை இல்லை. ம்,
காட்டு. சேரால இருக்கு.
அதனால
இந்த பிடிப்பால வேண்டாம் இருக்கா.
ரெண்டாவது தாண்டா பதினெண்டா இருக்கு.
பால் நண்டா? சரி விட்டுரு. என்ன இருக்கா இல்லையா? எடு எடு
ஆ ஆ கடிக்குதா கடிக்குதா. மூஞ்சி மூஞ்சி ரியாக்ஷன் எடு.
முண்டை எடுத்து போடுங்கடா, உசுறு போட்டாங்க கடிக்கிறான். எடுத்து போடுறா செம்முனிக்கு, அது செல்லு வச்சு விட்டு.
எடுத்து எடுத்து போடு, எடுத்து போடு.
ஏ இதை ஒடிச்சிரு.
ரொம்ப சின்ன நண்டால இருக்கு.
அதுக்கு நோண்டுது நம்மளை செய்கிறோம்.
மூஞ்சியை பார்த்து தெரிய வேணா.
இது அடுத்த நண்டு, அது ஒரே சொல்ல அடுத்த நண்டு வருது. இதுவும் அதே சைஸ் தான் இருக்கு. ம் சரி
கை நல்லா பிடுங்க.
ஒரு ஆள் பிடிக்க, ஒரு ஆள் எடுத்து போட, ஒரு ஆள் வீடியோ எடுக்க.
வாங்க போவோம். வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, அடுத்ததுக்கு போகணும்.
இதெல்லாம் பாரு, உனக்கு எந்த
வந்ததே விட்டாச்சு. ஒரு நாள் நண்டை பிடிச்சிருந்தா நான் பிடிச்சிருந்துருப்பேன். அதுக்குள்ளே உள்ளே போயிருச்சு. கையே போக மாட்டேதே.
சரி, போக மாட்டேதாச்சும் வாங்க போவோம். அடுத்த குளிப்போம்.
அப்புறம் வந்து நண்டை பிடிச்சிருந்தா நான் பிடிச்சிருப்பேன்.
நண்டுலாம் நீச்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ம்
நாசமாகும். அது கொழுப்பையும் தட்டி போடுவாங்கடா.
வேணாம்.
அது தூக்கி அந்த சைடு போட்டுரு. அந்த ம் ஐ ஐ
ஏய் என்னையா
அந்த சைடு இல்லை, ஆப்போசிட்டில்.
இதெல்லாம் போட்டிருக்கு நண்டில். ம் சரி போதும், மூடு. ம் நண்டு வந்து விட்டது, சாப்பிட வேண்டியதுதான் நீ.
ஆனா இது.
எறும்பு வேறு கடிக்குது.